டிவிகேல ஜாயின் பண்ண உங்க மொபைல் போன்ல ப்ரௌசரை ஓபன் பண்ணி tvk dot family அப்படிங்கிற வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. T V K dot family browser பேஜ்ல இருக்கிற சாட் செக்ஷன்ல உங்க மொபைல் நம்பரை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு சென்ட கிளிக் பண்ணீங்கன்னா உங்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபியை டைப் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷனை முடிச்ச அப்புறம் உங்கள் மொபைல் எண்ணை தமிழக வெற்றி கழகத்துடன் இணைத்தமைக்கு நன்றின்னு ஸ்கிரீன்ல தெரியும். நெக்ஸ்ட் ஸ்டெப்பா உங்க ஓட்டர் ஐடி கார்டு நம்பர், அதாவது வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை சாட் ஏரியால டைப் பண்ணணும். உங்க voter I D card number register பண்ண அப்புறம் உங்க டீட்டெயில்ஸ் ஸ்கிரீன்ல தெரியும். உங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டா இருந்துச்சுன்னா சரின்னு கிளிக் பண்ணுங்க. உங்களோட டிஜிட்டல் மெம்பர்ஷிப் கார்டுல உங்களோட போட்டோவை அட்டாச் பண்ணணும். அதுக்கு ஸ்கிரீன்ல தெரியற மாதிரி அட்டாச் போட்டோவை கிளிக் பண்ணி நியூவா போட்டோ எடுத்தோ இல்லனா ஆல்ரெடி எடுத்த போட்டோவை உங்களோட போட்டோ கேலரியில இருந்து அப்லோட் பண்ணலாம். போட்டோ அட்டாச் பண்ண அப்புறம் பிரிண்ட் மெம்பர்ஷிப் கார்டு பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ நீங்க சக்சஸ்ஃபுல்லா டிவிகே பார்ட்டியில ஜாயின் பண்ணிட்டீங்க. உங்களோட ஐடி கார்டு ஸ்கிரீன்ல வரும். அடுத்ததா உங்க குடும்ப உறுப்பினரை டிவிகேல எப்படி ஜாயின் பண்றதுன்னு பார்க்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற புதிய உறுப்பினர் சேர்க்கை பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து வர ஸ்கிரீன்ல உங்க ஃபேமிலி மெம்பர் கிட்ட மொபைல் நம்பர் இருக்கா இல்லையாங்கிற கொஸ்டின் தெரியும். ஒருவேளை அவங்க கிட்ட மொபைல் நம்பர் இல்லைன்னா இல்லைங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு அடுத்த ஸ்கிரீன்ல அவங்களோட வாக்காளர் அடையாள அட்டை எண், அதாவது ஓட்டர் ஐடி கார்டு நம்பரை ஆட் பண்ணிட்டு அண்ட் அவங்க போட்டோவை ஆட் பண்ணிட்டு உங்க ஃபேமிலி மெம்பரை டிவிகேல ஜாயின் பண்ணிக்கலாம். இதுல முக்கியமான நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, உங்களோட ஒரு நம்பர்ல இருந்து அஞ்சு பேர் மட்டும்தான் இது மாதிரி நம்பர் இல்லாம ஆட் பண்ணிக்க முடியும்.